திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பெரியாரியப்பட்டியைச் சேர்ந்த 6ஆம் வகுப்பு மாணவி வசிக்க வீடில்லாமல் உரிய மின்சார வசதி இல்லாமல் படிக்க முடியாமல் தவித்து வருகிறார். கண்டியன் கோவில் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வரும் வைஷ்ணவி தனது பாட்டியுடன் வசித்து வரும் நிலையில் அவரது தந்தை பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட படுக்கையில் உள்ளார். இவரது தாயார் வீட்டு வேலை செய்து பிழைப்பு நடத்தி வரும் நிலையில் இக்குடும்பம் வசிக்க ஏதுவாக வீடில்லாமல் தவித்து வருகின்றனர். தற்போதைய வீட்டின் சுவரை செம்மண்ணால் கட்டி தகர ஓலைகள் அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இதன் காரணமாக இந்த வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்க மின்வாரியம் மறுத்துவிட்டதாகவும் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். பள்ளி முடிந்து மாலை நேரங்களில் மின்சார வசதி இல்லாமல் படிக்க முடியாததால் மண்ணெண்ணெய் விளக்கு ஒளியில் படித்து வருகிறார் மாணவி வைஷ்ணவி. இதனால் தங்களுக்கு குடியிருக்க வீடும் உரிய மின்சார வசதியும் செய்து கொடுக்குமாறு தமிழக அரசிடம் கோரிக்கை விடுக்கிறார் மாணவி வைஷ்ணவி.
பாத்ரூம் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். கரண்ட்டு தேவை. மண் விளக்கு வச்சு தான் படிக்கிறேன். நான் அப்பா கைங்கால் வராதுங்க, அப்பா கண்ணும் தெரியாதுங்க. எங்கள் அம்மா கூலி வேலைக்கு தான் போகுதுங்க. படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். கவர்மெண்ட் வந்து எனக்கு வீடு கட்டி தரணும், பாத்ரூம் தரணும், கரண்ட் போட்டு தரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.